ஜனாதிபதி திரௌபதி முர்மு வருகின்ற நவம்பர் 30-ம் தேதி தமிழகம் வர இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஜனாதிபதி திரௌபதி முர்மு வருகின்ற நவம்பர் 30-ம் தேதி திருவாரூரில் உள்ள மத்திய பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்கள் அளித்தும் மேலும் அங்கு சிறப்புரையாற்ற வருகை தர இருக்கிறார். ஏற்கனவே திரௌபதி முர்மு ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்பு ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் தமிழகம் வந்து சென்றிருக்கிறார். அவ்வளவாக தமிழகத்துக்கு அவர் வந்தது கிடையாது. இருப்பினும் தற்போதைய இங்க அரசியல் சூழ்நிலையில் திரௌபதி முர்மு வருவது ஒரு முக்கிய பொருளாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக திரௌபதி முர்மு வரக்கூடிய அந்த ஒரு நாட்டின் ஜனாதிபதி தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் இங்கு தமிழக ஆளுநர் அங்கு கலந்து கொள்வார். அதே போல தமிழக அரசு சார்பாகவும் யாரோ ஒருவர் அங்கு கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. கடந்த சில மாதங்களாகவே ஆளுநருக்கும் தமிழக அரசுக்குமான ஒரு மோதல் போக்கு என்பது தொடர்ந்து நீடித்து வருகிறது. ஆளுநர் கலந்து கொள்ளக்கூடிய பட்டமளிப்பு விழாக்களில் தமிழக அரசின் அமைச்சர்களோ அல்லது அரசின் சார்ந்தவர்களோ தற்போது வரை கலந்து கொள்ளாமல் ஒரு மோதல் போக்கு நிலவிக் கொண்டு வருகின்ற சூழ்நிலையில்தான் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மத்திய பல்கலைக்கழக அந்த பட்டமளிப்பு விழாவிற்கு வருகை தர இருக்கிறார். அப்படி அவர் வருகை தந்து கலந்து கொள்ளும் பட்சத்தில் யார் யார் அங்கு மேலும் அழைப்பாளர்களாக அழைக்கப்படுவார்கள் என்பது வருகின்ற 20ஆம் தேதிக்கு மேலேதான் தெரிய வரும் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக அந்த நிகழ்ச்சியில் திரௌபதி முர்மு தவிர யார் யார் கலந்து கொள்வார், தமிழக அரசின் சார்பாகவோ அல்லது ஆளுநர் சார்பாகவோ அல்லது ஆளுநரா என்பது, யார் யார் கலந்து கொள்வார்கள் என்பது அந்த புரோட்டோகால் நிகழ்ச்சி நிரல் என்பது நவம்பர் 20ஆம் தேதிக்கு மேல்தான் தெரிய வரும்.